தளபதி விஜய் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு எந்த அளவு சந்தோஷம் இருக்கோ அந்த அளவு வந்து சர்ச்சைகளும் இருக்கும். அந்த மாதிரி தான் அண்மையில் ரிலீஸ் ஆன goat திரைப்படம் வந்து 6000 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம சக்ஸஸாக சந்தோஷமாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இந்த படம் 1000 கோடி வசூல் பண்ணுமா, அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய நிறைய கிரிட்டிக்ஸ் சொல்கிறாங்க. அப்படி என்ன பிரச்சனைகள், அதில் என்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். GCinema presence, இது கல்லாப்பெட்டி, நான் உங்கள் விஜய் டாமினிக். ஸோ goat படம் ரிலீஸ் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ரொமோஷன்ஸில் ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி நிறைய சேனல்ஸில் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்க சொன்னது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் வந்து கிட்டத்தட்ட பட்ஜெட் 600 கோடி. இந்த 600 கோடி பார்த்தீங்க அப்படின்னா 400 கோடி ரூபா வந்து ப்ரொமோஷன் உட்பட எல்லாத்துக்குமான செலவு. 200 கோடி ரூபாய் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்களோட சம்பளம். ஆக மொத்தம் 600 கோடி ரூபாய் தான் அந்த படத்தோட பட்ஜெட். ஆனால் எங்களுக்கு ப்ரீ பிஸ்னஸே நல்லா ஆயிடுச்சு, நாங்கள் ஆல்ரெடி ப்ராஃபிட் ஜோனில் தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இனிமேல் நாங்கள் சம்பாதிக்கக்கூடியது எல்லாமே எங்களுக்கு ப்ராஃபிட் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஆக மொத்தம் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மைல்கல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் போச்சு. அது என்ன மைல்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவின் 1000 கோடி அப்படிங்கிற ஒரு படம். அதாவது தமிழ் சினிமாவில் முதல் 1000 கோடி வசூல் பண்ணக்கூடிய படமாக goat இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நமக்கே தெரியும் பாகுபலி 2வாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா KGF, RRR இது மாதிரியான படங்கள் எல்லாமே 1000 கோடி வசூல் பண்ணிச்சு, ஜவான் உட்பட. ஆனால் தமிழில் வந்து எந்த படமே 1000 கோடி வசூல் பண்ணலை. முதல்ல பார்த்தீங்கன்னா விக்ரம் நல்லா கிராஸ் ஓவர் ஆகிட்டு இருக்கு, அந்த டைம்லேயே வந்து பாதிலேயே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஜெயிலரும் ஒரு பீக்குக்கு போச்சு, பட் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து லியோலாம் கம்பல்சரி 1000 கோடி எதிர்பார்த்தாங்க, அது நடக்கவே இல்லை. அப்படிங்கிற பட்சத்துக்கு goat படம் 1000 கோடி வந்து கண்டிப்பாக வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் வந்து இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான டிக்கெட் ப்ராப்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ goat படம் 6000 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது நம்ம அர்ச்சனா கல்பாத்திலேருந்து எல்லாருமே சொல்லி நம்மளுக்கு அஃபிஷியலாக தெரிஞ்சது. ஆனால் அந்த படத்துக்கான டிக்கெட் ஓப்பனிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லா தியேட்டர்லையுமே வந்து டிக்கெட் புக் ஆயிடுச்சு, புக் ஆயிடுச்சு, புக் ஆயிடுச்சுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஒரு 10 டிக்கெட் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 10 டிக்கெட் புக் பண்ணிட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு ரிஃப்ரெஷ் பண்ணோம்னா அடுத்து ஒரு 10 டிக்கெட் காட்டும். ஸோ இந்த கார்பரேட் ஸ்கேம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தியேட்டரில் இருக்கக்கூடிய அனைத்து டிக்கெட்டுகளையுமே ஒரே ஒரு MNC company வந்து அப்படியே ஒரு ஸ்லாட்டாக புக் பண்ணிவிடுவாங்க. புக் பண்ணதுக்கப்புறமா அதுக்குள்ளே ஆடியன்ஸ் வந்து அதிகமாக முட்டி மோத ஆரம்பிக்கும் போது அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 25 டிக்கெட், 20 டிக்கெட், 15 டிக்கெட்டாக ஓப்பன் பண்ணி ப்ரைஸாக அவங்க வைக்கிற ப்ரைஸாக தான் நிர்ணயம் பண்ணுவாங்க. இன்க்ளூட் இப்போ நடந்த டிக்கெட் வித் ஸ்நாக்ஸ் அப்படிங்கிற மாதிரியான இஷ்யூகள் கூட நம்மளாம் தெரியும். ஒரு காலகட்டத்தில் ரசிகர் மன்றம் ஷோ அப்படின்னு ஒன்று இருக்கும். விஜய், அஜித், ரஜினி, கமல் சொல்லி பெரிய நடிகர்களோட படங்கள் வரும்போது அவங்களோட படத்தை முதல் நாள் அப்படி இல்லைன்னா முதல் நாள் முதல் காட்சி FDFS அந்த ஷோவை மட்டும் ஃபேன்ஸ் வாங்கிப்பாங்க. ஒரு 100 ரூபா விற்கிற டிக்கெட்டை ஒரு 150 ரூபா போட்டு விற்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த படத்துக்காக பண்ண செலவெல்லாம் அதில் தான் டேலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் இப்போது அந்த தியேட்டரே வந்து ஒரு 160 ரூபா, 170 ரூபாய்க்கு விற்க வேண்டிய டிக்கெட்டை வந்து 250க்கு விற்கிறது, வித் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி 400 விற்கிறேன்னு சொல்லி இந்த goat படத்துக்கு பல பிரச்சனைகள் வந்தது. இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய கார்ப்பரேட் தேட்டர்களுக்கு தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஊரில் இருக்கக்கூடிய பல தேட்டர்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபா, 150 ரூபா கொடுக்கக்கூடிய தேட்டர்களில் 250 ரூபா, 300 ரூபா அப்படிங்கிற மாதிரியான விலைக்கெல்லாம் டிக்கெட் விற்கப்பட்டதாக சொன்னிச்சு. நம்ம நேற்றே பார்த்துருப்போம், நிறையா ட்விட்டரில் நிறையா இன்ஸ்டாகிராம் ஐடிஸ்லாம் பார்த்துருப்போம், goat படத்தோட டிக்கெட்டை ஈவினிங் ஷோவுக்கும் நைட் ஷோவுக்கும் அதுக்கு வெளியில நின்று ரசிகர்கள் கூவி கூவி கூப்பிட்டு கொடுத்த ஒரு சங்கடமான நிலைமை. அப்போ வந்து விஜய் ரசிகர் இல்லைன்னு நினைக்கிறியா, நீ வந்து நெகட்டிவாக தானே வந்து ஒரு இடத்துல ஸ்ப்ரெட் பண்ணல நீங்கள் கேட்கலாம். பட் இது வந்து நெகட்டிவ் ஸ்ப்ரெட் கிடையாது. ஆக்சுவலாக அதில் இருக்கக்கூடிய ரியல் ஃபேக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே பரவ ஆரம்பிச்சிடும். ஏ goat படத்துக்கு 300 ரூபா வைக்கிறான்ப்பா டிக்கெட் அப்படின்னு. அப்போ ரசிகர் ஷோலாம் முடியட்டுமா, ஒரு 2 நாள் கழிச்சு போனோம்னா நம்ம கம்மியாக வாங்கிக்கலாம்ப்பா அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே ஊரில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 2 நாள் போகாமல் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும். இந்த 2 நாள் அப்படியே 4 நாளாக மாறும், 4 நாள் 5ஆவது நாளாக மாறும். இங்கே வசூல் பாதிக்கும், வணிகம் பாதிக்கும். அடுத்து இவ்வளோ பட்ஜெட்டில் படம் எடுக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் வரும். அதை தாண்டி goat படம் 1000 கோடி வசூல் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய சந்தேகங்கள் வரும். அதில் அப்போ இந்த 1000 கோடி வசூல் பண்ணுறதுல இருக்கக்கூடிய முதல் சர்ச்சைக்கான முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் அதிக ரேட்டுக்கு விற்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து காலைல 5 மணிக்கு தான் வந்து பெங்களூராக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், இது மாதிரியான ஸ்டேட்டுகள்லாம் வந்து ரிலீஸ் ஆனிச்சு படம். அந்த படம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 1 hour 1.5 hour கழிச்சு தான் இன்டர்வலே வரும். ஆனால் 1 ஹவர்லேயே ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நிறையா வந்து இணைய கூலிப்படைகள்னு சொல்லுவோம் தெரியுமா, அதாவது பெய்ட் ரிவ்யூவர்ஸ்னு சொல்லுவோம்ல, அவங்களாம் காசு வாங்கிட்டு அதிகப்படியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா goat ஹேஷ்டேக்ஸ் போட்டு அடி அடி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படம் நல்லாவே இல்லை, ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது, இந்த படம் வந்து வெங்கட் பிரபு சொதப்பிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு அதிகப்படியான ஹேட்ரேடை வந்து பரப்ப ஆரம்பித்தாங்க. இது ஒரு பக்கம் வந்து விமர்சனத்துக்கு உள்ளானதுனால பாதி பேர் வந்து இந்த படத்தை பற்றின ஒரு நல்ல ஒப்பீனியன் இல்லாமல் இருந்தாங்க. பட் ரியல் என்ன அப்படின்னா, ஒரு ஜென்ரல் ஒரு ஆடியன்ஸோட ஒரு ரிவ்யூவை என்றைக்குமே ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸோ ஒரு ட்விட்டரோட இன்ஃப்ளூயன்ஸோ உடைக்க முடியாது, அது உண்மைதான். ஆனாலுமே இது மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது இந்த படத்தோட வசூலுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. சரி, ஓகே, அப்போ இதுவரையும் வந்து எவ்வளோ வசூல் ஆயிருக்கு, முதல் நாள் நம்ம goat படம் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு, இது வந்து லியோவோட அதிகமாக கம்மி அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் முதல்ல நான் ஒரு டீட்டெயிலாக எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த goat படத்தோட முதல் நாள் வசூல் பார்த்தீங்க அப்படின்னா உலகளாவிய வசூல்னு சொல்லி தருமா, அதாவது உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளிலுமே வந்து ரிலீஸ் செய்யப்பட்ட பொழுதிலும் 6000 ஸ்க்ரீனில் இந்த படம் வந்து டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறமே இந்த படத்தோட கலெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99 கோடி ரூபாய் அப்படிங்கிறதா வேர்ல்டு வைடு கலெக்ஷன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர்சீஸ் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, அதாவது கடல் கடந்த நாடுகள், இந்தியா இல்லாத பிற நாடுகளில் கடல் கடந்த நாடுகளில் 44 கோடி ரூபாய்க்கு முதல் நாள் வசூல் இருந்திருக்கு. அது இல்லாமல் மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓவராலாக 55 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. ஸோ முதல் நாள் வசூல் அப்படின்னு பார்க்குறப்போ 99 கோடி இருக்குது. ஸோ இந்தியாவில் வசூல் செய்யப்பட்ட 55 கோடி, இந்த 55 கோடி வந்து மாநிலம் வாரியாக பிரித்து பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் 38.3 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா 1 கோடியே 70 லட்சம் முதல் நாள் வசூலாக இருக்குது. அதுக்கப்புறம் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில், அதாவது ஆந்திரா தெலுங்கானா இரண்டுலையுமே பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு 3 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. இது இல்லாமல் பிற மாநிலங்களில் கொஞ்சம் கொசராக வசூல் பண்ணியிருக்கு. ஆக மொத்தம் 55 கோடி முதல் நாள் வசூலாக இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் வந்து டிக்கெட் அதிகமாக இருக்குது, ரசிகர்கள் பிச்சுக்கிட்டு ஓடினாலுமே அனைத்து காட்சிகள்லையுமே 70% அதாவது வந்து உள்ள ஆடியன்ஸ் ப்ரெசென்ட்ல இருந்திருக்காங்க. 78, 79, 80% சீட்ஸ்லாம் எப்போதுமே ஃபில்லில் தான் இருந்திருக்கு. இது வந்து ஒரு சக்ஸஸ் ரேஷியோவாக பார்க்கப்படுது.
சரி, ஒரு பக்கம் 55 கோடி வசூல் பண்ணுது, வேர்ல்டு வைடு 99 கோடின்னு சொல்கிறீங்க. அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஃபெஸ்டிவல்ன்றதுனால நாளைக்கும் நாளை மறுநாள் கூடுறதுக்குமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ரீ பிஸ்னஸ் அப்படின்னு ஒன்று சொன்னாங்கல்ல, அந்த படத்துக்கு வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் கொஞ்சம் சம்பாரிச்சிட்டோன்னே, அந்த ப்ரீ பிஸ்னஸில் அவங்க என்ன சம்பாரிச்சாங்க அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். ஸோ இந்த ப்ரீ பிஸ்னஸில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் 76 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் 21 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 11 கோடியும் கேரளாவில் 15 கோடியும் வசூல் பண்ணியிருக்கு. இது இல்லாமல் ஓவர்சீஸ் கடல் கடந்த நாடுகளில் 55 கோடி ரூபா வந்து ப்ரீ பிஸ்னஸ் இவங்க பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த படத்தை விற்றுருக்காங்க. ஸோ இந்த ப்ரீ பிஸ்னஸோட ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 185 கோடி ரூபாய்க்கு ஓவராலாக பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே. அதை பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் 76 கோடி ரூபாய்க்கும், தெலுங்குல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21 கோடி ரூபாயும், கர்நாடகாவில் 11 கோடி ரூபாயும், கேரளாவில் 15 கோடி ரூபாயும், ஓவர்சீஸில் 55 கோடி ரூபாயும் தான் சேல் ஆகிருக்கு. இது வந்து ப்ரீ பிஸ்னஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக 185 கோடி. vijay அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளமே 200 கோடி அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட 15 கோடி இதுலேயே அவங்களுக்கு ஃப்ளாவ் ஆகுது. அந்த பக்கம் ஒரு 400 கோடி அப்படின்றப்ப 415 கோடி ரூபாய் அவங்க எக்ஸ்ட்ரா சம்பாதிக்க வேண்டியதாக இருந்தது. இது இல்லாமல் வந்து அவங்களுக்கு ஆடியோ ரைட்ஸ் இருக்குது, சேட்டலைட் ரைட்ஸ் இருக்குது, இது மாதிரியான விஷயங்களை அவங்க கண்டிப்பாக சம்பாரிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஸோ நாளுக்கு நாள் இவங்களுக்கு எடுக்கக்கூடிய இந்த கட்டண வசூல், அதுக்கப்புறம் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற விஷயங்கள் மூலமாக தான் இவங்களுக்கான அந்த ப்ராஃபிட் ரேஷியோ அப்படிங்கிறது இருக்குது. பட் எந்த இடத்துல வந்து ஏஜிஎஸ் ரொம்ப ஹோப்பாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் எந்த படத்துக்கும் இல்லாத முறையில் 6000 ஸ்க்ரீனில் இந்த படம் வந்து ஸ்க்ரீனிங் ஆகிருக்கிறதுனால அவங்க ஒரு மிகப்பெரிய ஹோப்பாக இருக்காங்க, அந்த படம் வந்து லாபத்தை கொடுத்துரும் அப்படின்னு. நிறையா ப்ரொமோஷனில் அவங்க சொன்னதுனால இந்த படம் 1000 கோடி வசூல் பண்ணிடுன்னு சொன்ன அந்த நிலையிலேருந்து இந்த படம் வந்து போட்ட பணத்தை எடுத்து இந்த மேலே ஒரு 100 கோடி 200 கோடி லாபம் வந்தால் போதும் அப்படிங்கிற இடத்துக்கு தள்ளப்பட்ட மாதிரியாக நிறையா கிரிட்டிக்ஸ்லாம் உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ goat படம் வந்து நாளுக்கு நாள் அதிகம் விமர்சனம் ஆகிறதுக்கும் அந்த டிக்கெட் அதிக விலை உயர்வுக்கு ரசிகர் மன்றம் காரணமாக இல்லைனா அந்த கார்ப்பரேட் ஸ்கேம், இந்த கார்ப்பரேட் தியேட்டர்கள் காரணமாக அப்படின்னு உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை வந்து கண்டிப்பாக கருத்தில் சொல்லிவிடுங்க. goat படம் 1000 கோடி வசூல் பண்ணுறதுல யார் யாருக்கெல்லாம் விருப்பங்கள் இருக்குது? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தல ரசிகர்கள்லாம் அந்த படத்துக்கு அதிக அளவில் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கருத்தில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.